யாவரை யாவரையும் இயேசு கிறிஸ்துவின் வாழ்த்துதலோடு வரவேற்கிறேன். இந்த மாதத்தின் முதல் நாளில் ஆமீன் வாக்குத்தத்த செய்தியை கேட்கிற உங்கள் யாவரும் ஆமீன் சோத்திரம். எப்பொழுது என்னுடைய வாழ்க்கை ஆசீர்வாதமாக இருக்கும், எப்பொழுது என் வாழ்க்கை செழிப்பாக இருக்கும், எப்பொழுது என் வாழ்க்கைக்கு ஆமீன் என்னுடைய வாழ்வில் ஒரு நிம்மதி வரும் என்று நினைக்கிறீர்களா? வேதனையோடு இருக்கிறீர்களா? ஏதோ சிந்தனைகளுக்குள்ளே வந்திருக்கிறீர்களா? ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிறார். ஆமீன் சோத்திரம். உங்களை பார்த்து ஆமீன் சொல்லுகிறார், சுக வாழ்வு, உன் சுக வாழ்வு சீக்கிரத்தில் துளிர்க்கும், சீக்கிரத்தில் துளிர்க்கும். எனக்கு அருமையான தேவஜனமே, சீக்கிரத்தில் சுகவாழ்வு துளிர்க்கப் போகிறது. நாம் செய்ய வேண்டியதெல்லாம் நாம் நீதியில் நடக்க வேண்டுமாம். கனி கொடுக்கிற பிள்ளைகளாக இருக்க வேண்டும், கனி கொடுக்கிற பிள்ளைகளாக இருக்க வேண்டும். ஆமீன் சோத்திரம். சத்தமிட்டு கர்த்தரை கூப்பிட்டு அவரை துதிக்கிற பிள்ளைகளாய் வாயில் துதியின் ப துதிபலி எப்பொழுதும் வாயில் இருக்க வேண்டும். ஆமீன். அப்படி இருக்கிற பிள்ளைகளை ஆமீன் அப்படி இருக்கிற பிள்ளைகளுக்கு சுகவாழ்வு சீக்கிரத்தில் துளிர்க்கும். எனக்கு அருமையான தேவஜனமே, பசியோடு இருக்கிறவர்களுக்கு ஆகாரம் கொடுங்க, துரத்துண்டவனை சேர்த்து கொள்ளுங்க. ஆமீன் ஆமீன் சோத்திரம். வஸ்திரம் இல்லாதவனுக்கு வஸ்திரத்தை கொடுங்க. ஆமீன். மாம்சமானவனுக்கு ஒளிக்காதிருங்க. கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கை துளிர்க்க செய்ய போகிறார். கர்த்தராகிய ஆண்டவர் திருவுளம் பற்றுகிறார். ஆமீன். அப்படியே ஒப்பு கொடுக்குமா? இந்த நாளில் ஒப்பு கொடுப்பீங்களா? ஆமாம் ஆண்டவரே, இந்த நாளில் இந்த சத்தியத்தின்படி என்னை அர்ப்பணிக்கிறேன்ப்பான்னு சொல்லி ஒப்பு கொடுங்க. ஒரு தெய்வ பிரசன்னம் உங்களுக்குள்ளே இறங்கி வருகிறது. தேவனாகிய கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். ஷீபலா தரிக்கா. Thank you Lord. ஆமாம் ஆண்டவரே, பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். ஆவியானவர் ஒருவரை இறங்கி கிரியை செய்யும். எல்லா துதி கன மகிமையும் உமக்கு. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் செபிக்கிறோம் ஜீவன் நல்ல பிதா. ஆமென். ஹல்லேலூயா. God bless you all.